Hi guys, welcome to our channel SowraSpeaks. Serial னா அது mettioli தான். அதுக்கப்புறம் இன்னைக்கு வர லட்சம் serial வந்தாலும் mettioliக்கு ஈடாகுமா? இதை நான் சொல்லலைங்க. யூடியூப்ல இருக்கிற mettioli சீரியல்களோட கமெண்ட் பாக்ஸில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதை தான் சொல்லிருப்பாங்க. சரி வாங்க விஷயத்துக்கு வருவோம். mettioliயில் சிதம்பரம், மாணிக்கம், கோபி, ரவி, இளங்கோ, போஸ், தனம், சரோ, சந்தோஷ், நிர்மலா, ரமேஷ்னு பல கேரக்டர்கள் இருந்தாலும் எல்லாரையும் விட அதிகம் கவனிக்க வச்சது கொடூர வில்லி கேரக்டரான ராஜன் தான். ராஜன் கேரக்டரை இயக்குனர் திருமுருகன் எழுதின விதம் செமையாகவே இருக்கும். இப்போ வர சீரியலில் உள்ள வில்லின்னா மூஞ்சி ஃபுல்லாக மேக்கப்பு, உடம்பு ஃபுல்லாக நகைன்னு தான் இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் மிடில் கிளாஸ் மனுஷியா தரமான வில்லியாக நடித்து ஃபேன்ஸோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்ட கேரக்டர் தான் ராஜம். இதை ஏன் சொல்கிறேன்னா, ராஜம் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு கெட்டதை செய்வாங்க. அது கொஞ்ச நாளில் அவங்க குடும்பத்துக்கே திரும்ப வந்து ரிவீட் அடிக்கும். அதாவது கோபி விஜயை தான் நிர்மலான்னு நினச்சி லவ் பண்ணுவார். அப்புறம் உண்மை தெரிஞ்சு நிஜமான நிர்மலாவை வேண்டாம்னு சொல்லிட்டு விஜயை கட்டிக்குவார். இதுக்கப்புறம் சந்தோஷ் நிர்மலாவை பொண்ணு பார்க்க வந்து ஓகே ஆன பிறகு, கோபி உனக்கு வெறும் எட்டாயிரம் தான் சம்பளமா, என் மாப்பிள்ளை சந்தோஷ் முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறாருன்ட்டு ராஜம் கோபியை கேவலப்படுத்தும். ஆனால் கொஞ்ச நாளில் வேலை போய் தொழிலும் போய் சந்தோஷ் தண்டோன்னு தெரிய வந்து நிர்மலா வாழ்க்கையே காலியாயிடும். அடுத்து சிதம்பரத்தோட மூணாவது பொண்ணு லீலாவை தன்னோட பையன் செல்வத்துக்கு கல்யாணம் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லி சாமி ஆடின ராஜம் லீலா கல்யாணத்துக்கும் நிறைய இடைஞ்சல் செஞ்சு தடுப்பாங்க. இதுக்கப்புறம் செல்வத்தோட பொண்டாட்டி அருந்ததி ஓடி போன பிறகு தன்னோட சம்மந்தி சிதம்பரத்தோட கடைசி பொண்ணு பவானியை செல்வத்துக்கு ரெண்டாம் தரமா பொண்ணு கேட்டு சிதம்பரத்துக்கிட்ட போய் ராஜம் கெஞ்சும். மூணாவது தன்னோட சம்மந்தி சிதம்பரத்தை ராஜம் serial ஃபுல்லாகவே படுத்தின பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்னு தான் சொல்லணும். அதுக்கு சரியான ஒரு ஆப்பு அவங்களுக்கு ஆண்டவன் கொடுத்துருப்பான் இன்னொரு சம்மந்தி ரூபத்தில். அதாவது இன்னொரு சம்மந்தியான நிர்மலாவோட மாமனார் ராஜத்தை படுத்தி எடுத்தது ஃபேன்ஸ் மனசை குழு குழுன்னு ஆக்கிச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மனுஷன் செஞ்ச சம்பவங்கள் அந்த மாதிரி இருக்கும். நான்காவதா செல்வத்தோட மாமனார் பாலு சார், அதாவது அருந்ததியோட அப்பாவான அவரு நல்லா சீர் சனத்தெல்லாம் செஞ்சாருன்ட்டு மொதல் சம்மந்தி சிதம்பரத்தை அசிங்கப்படுத்தி கேவலமாக ராஜம் திட்டும் தலை தீபாவளி எபிசோடில். ஆனால் அருந்ததி தன்னோட லவ்வரோட ஓடி போன அப்புறம் அதே பாலு சாரை போய் ராஜம் சாபம் விட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கும். அதே நேரம் தன் மகள் சரோவை சிதம்பரம் தங்கமாக வளர்த்து கட்டி கொடுத்தது மற்றொரு செருப்படியாக இருந்துச்சு ராஜத்துக்கு. அஞ்சாவதா சிதம்பரத்துக்கிட்ட பணம் இல்லை, எதுவுமே தன்னோட பையன் மாணிக்கத்துக்கு செய்ய மாட்டாருன்ட்டு ராஜம் அப்பப்போ அவரை மட்டம் தட்டும். ஆனால் மாப்பிள்ளை சந்தோஷுக்கு மாணிக்கம், ராஜம், செல்வம் கொடுக்க வேண்டிய பெரிய அமௌண்ட்டை இக்கட்டான சூழலில் சிதம்பரம் தான் ரெடி பண்ணி கொடுப்பாரு. இப்படி ராஜம் யாரை எதுக்காக அசிங்கப்படுத்தினாங்களோ அது பூமரங்கா அவங்களுக்கே திரும்பி அடிக்கும் இந்த mettioli serial ஃபுல்லாகவே. ஓகே நண்பர்களே, இதெல்லாம் நீங்கள் அதிகம் கேள்விப்படாத தகவலாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணிடுங்க. Thank you guys.